Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஐம்பொன்னில் பத்து பிடி செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் கேரண்டியில் செயின் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் வீடியோ பார்க்கவும் வசதியாக இருக்குங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸில் கொஞ்சம் பெரிய சைஸ் செயினுங்க. கொஞ்சம் நல்லா தெருப்பான ஒரு செயின், எஸ் மாடல். இந்த செயினில் ஒரே ஒரு செயின் போட்டால் போதும் நெக்கில். உங்களுக்கு சரடு கூட ஒரே ஒரு செயின் போட்டிங்கன்னா நல்ல உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். எஸ் மாடலில் எஸ்லேயுமே பார்த்திங்கன்னா ஒரு எஸ் ஷைனிங் ஒர்க்கு கொடுத்து உங்களுக்கு டிசைன்ஸோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு தெருப்பான செயினுங்க, கேரண்டி செயின். இது எஸ் செயின் சொல்லுவாங்க, ஆப்பிள் செயின் சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும் பேட்டர்ன். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க உங்களுக்கு கிடைக்க போகுது. இது எல்லாமே ஐம்பொன்னில் கேரண்டியில் பத்து பிடி செயின் கலெக்ஷன்ஸ் அறநூற்றி ஐம்பது ரூபா வரும். சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரொம்ப அழகான ஹாட்டின் ஷேப்பில் செயின் கலெக்ஷன்ஸ். செயின் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கெட்டி செயினாக சூப்பராக இருக்குங்க. நல்ல அழுத்தமாக இருக்குது. ஒவ்வொரு செயினுமே ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்குது. இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. பத்து பிடி செயினில் இந்த ஹார்டின் டிசைன்ஸ் நல்லா உங்களுக்கு சேல்ஸ் ஆகிற ஒரு செயின் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா ஹார்டின்லையுமே நல்ல டிசைன் ஒர்க் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நல்ல லைஃப் வருங்க. நீங்கள் ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணி போட்டுக்கலாம். ரெகுலராக யூஸும் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஐம்பொன்னில் கேரண்டியில் செயின் கலெக்ஷன்ஸ் தேர்ட்டி இன்ச்சஸ். நம்ம பத்து பிடி செயின் சொல்லுவோம் இல்லைங்க, நல்ல லைஃப் வரும். நம்ம ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் வச்சு மெயின்டைன் பண்ணி போட்டுகிட்டே இருந்தோம்னா நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு. ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுத்துருக்கோம். இது ஃபைவ் டபுள் நைன். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற மாடலுமே வந்து ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. இது வந்து லீஃப் பேட்டர்ன் செயின் சொல்லுவாங்க. எஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்க பாரு. இதுவுமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் தான். ரொம்ப அழகாக இருக்குது. கேரண்டி செயினுங்க, நீங்கள் செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். Thirty inches.
ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஐம்பொன்னில் கேரண்டியில் ஐம்பொன் மிக்சரில் வருங்க. எல்லாமே மைனூட்டாக உங்களுக்கு கலந்து தான் செய்கிறாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த செயின் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு கெட்டி செயின். இதெல்லாம் ஓவல் ஷேப்பில் செயின் கலெக்ஷன்ஸ் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். ஓவல் ஷேப்பில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். Thirty inches chain five double nine வரும். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதும் பார்த்திங்கன்னா எஸ் மாடல் செயின் தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா எஸ் மாடலில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஷைனிங் ஒர்க் கொடுத்து சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் செஞ்சுருக்காங்க பாருங்கள். தேர்ட்டி இன்ச்சஸில் ஐம்பொன்னில் பத்து பிடி செயின்ங்க. எல்லாமே ஒவ்வொரு செயினுமே ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்குது. யூனிக் டிசைன்ஸ் இது எல்லாமே பார்த்திங்கன்னா கெட்டி செயின்ங்க. நீங்கள் சரடோட ஒவ்வொரு செயின் நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஷைனிங் ஒர்க்கில் பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். எல்லாமே நம்ம ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஆப்பிள் செயின்லேயே மீடியம் சைஸ் வருங்கள்ல, அந்த மாதிரி செயின். கொஞ்சம் சைஸ் கம்மியாக இருக்கும். இதுவுமே நல்லாயிருக்கும். எல்லாமே ஐம்பொன்னில் கேரண்டியில் வருதுங்க. நல்ல லைஃப் வரும். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுவுமே ஃபைவ் டபுள் நைன் தான். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஐம்பொன்னில் கோதுமையில் ரெட்டை வடை செயின் பிளாக் பீட்ஸ் வச்சு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல ஒரு கோதுமை பேட்டர்ன் செயின் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். கோதுமை பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க இந்த செயின். எப்பயுமே கோதுமை செயின் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் உங்களுக்கு கேரண்டியில் மீடியம் சைஸ் கோதுமை நல்ல ஒரு ரெட்டை வடை செயின்ங்க. இந்த மாதிரி தான் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மூணு இடத்துல உங்களுக்கு பிளாக் பீட்ஸ் வச்சுருக்குங்க. இது கிறிஸ்டல் ஸ்டோன் பிளாக்ல ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான கிறிஸ்டல் ஸ்டோனு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த பிளாக் பீட்ஸு டபுள் லேயரில் கொஞ்சம் நல்லாவே மீடியம் சைஸில் இருக்கிறதுனால அப்படியே ரெட்டை வடலை சங்கிலி மாதிரி போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல ஒரு யூனிக் டிசைன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே தான் நம்ம கொடுக்குறோம். எயிட் ஃபிஃப்டி வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரே ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தெல்லாம் தேர்ட்டி இன்ச்சஸில் செயின், பாக்ஸ் கட்டிங் செயின், super ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாரு. நம்ம ரெகுலராக நம்ம எப்பயுமே புக் பண்ணுற ஒரு பாக்ஸ் கட்டிங் செயின் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். டபுள்யூ ஹூக் தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு உங்களுக்கு இது கிடைக்கிது. ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங்.